வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Ukraine versus Russia conflict சம்பந்தமான ஒவ்வொரு அப்டேட்டை பற்றி தான் அந்த ஷோவில் பேச போகிறோம். அது மட்டும் கிடையாது, மனித உரிமை மீறல் சார்ந்து russia மேலே மிகப்பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. அது என்ன குற்றச்சாட்டு, இது எல்லாத்த பற்றி தான் பேச போகிற. நிகழ்ச்சியில் போகலாம். Ukraine versus Russia conflict 41வது நாளை எட்டி போய்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் அங்கே பதற்றம் குறைஞ்சுதான் கேட்டீங்கன்னா குறையலைங்க, நாளுக்கு நாள் அதிகமாக போயிட்டே இருக்கு. ஆனால் என்ன, அமைதி பேச்சுவார்த்தையில் ஒத்துக்கிட்ட மாதிரி russia படைகளை குறைச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் அமெரிக்கா ஒரு பக்கம் குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கல, russia படைகளை குறைக்கல, படைகளை இடமாற்றம் பண்ணிக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு கிழக்கு ukraine பகுதியில் russia அதிகப்படியான தாக்குதலை முன்னெடுக்க வாய்ப்பு இருக்குன்னு முதல்ல மேற்குலக நாடுகள் தரப்பில் இருந்து சொல்லப்பட்டுச்சு. இப்போ இதையே தான் ukraine அரசும் சொல்லியிருக்கு. இந்த ukraine இல் கிழக்கு பகுதிகளை பார்த்தீங்கன்னா Kharkiv, Dnipro, Donetsk, Makiivka and Zaporizhzhia, Mariupol, Luhansk, Horlivka and ஃபைனலாக கமின்ஸ்கி, இவ்வளோ பகுதிகளுங்க. இது எல்லாமே ukraine ஓட கிழக்கு பகுதிகள், ஓகேவா? இங்கே russia ரெண்டாவது முறையாக அதீத தாக்குதலை முன்னெடுக்க போகுது. முன்னாடி முன்னெடுத்த தாக்குதலை விட ரொம்ப கொடூரமான தாக்குதல்களாக இந்த தாக்குதல்கள் அமைய வாய்ப்பு இருக்கிறதாவும், இதுக்கு ரஷ்ய படை தன்னை தயார்படுத்திட்டு இருக்கிறதாவும் யுக்ரைனிய அரசு இப்போ எச்சரிக்கை முன் வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த கலைபரமாக இருக்கட்டும், இப்போ நடந்துட்டு இருக்க கலைபரமாக இருக்கட்டும், நம்மளால் அதையே தாங்க முடியல. இதெல்லாம் வெறும் ட்ரைலர் தான், மெயின் பிக்சராக பெரிய தாக்குதல்கள் இந்த பகுதியில் நடக்க போகுதுன்னு ukraine கவர்மெண்ட் சொல்கிறது வயிற்றுல கொஞ்சம் புளியாக கரைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த கான்ஃப்ளிக்ட் எப்போ முடியுதோ அப்போ தான் உலக அமைதி திரும்பும். அப்படி முடியலைன்னா சத்தியமாக அமைதியை பற்றி நம்ம நினச்சி பார்க்கவே முடியாது. அமெரிக்க வெள்ளை மாளிகை இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த russia மேலே பொருளாதார தடைகளை விதிக்கிறத பற்றி பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்கிறதா நாங்கள் சொன்னோம். இப்போ அந்த பரிசீலனை நாங்கள் வேகப்படுத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி russia மேலே விதிக்கப்பட்டிருந்த பொருளாதார தடைகளை விட ரொம்ப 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 மோசமான பொருளாதார தடைகளாக இனிமேல் வரப்போகிற தடைகள் அமைய போகுது. அந்த தடைகள் என்னன்றதை பற்றி இந்த வாரத்தில் நாங்கள் சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கு White House. So White House இந்த அளவு கொந்தளிச்சு அறிக்கை வெளியிடுறாங்கன்னா, இந்த bucha இனப்படுகொலை சார்ந்த குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல ரஷ்யாவுக்கு எதிராக, இதன் காரணமாக தான் இவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட் வெளியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க முன்னாடியே லிஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க ஒயிட் ஹவுஸை பொறுத்த வரைக்கும், என்னென்ன சாங்ஷன்லாம் புதுசாக வரப்போகுது ரஷ்யாவுக்கு மேலேன்னு சொல்லிட்டு. இந்த bucha விவகாரம் பெருசாக மாறவே அந்த சாங்ஷன்ஸ் லிஸ்ட்டை இன்னும் பெருசாக மாற்றிருக்காங்க. இது தெளிவாக தெரியுதுங்க. ஓகே, இது ஒரு கூடுதல் தகவலை உங்களுக்கு சொல்ல முற்படுறேன். இந்த ஸ்டேட்மெண்ட்டை வெள்ளை மாளிகை தரப்புன்னு வெளியிட்டாங்களே, அது கூடவே பார்த்தீங்கன்னா இந்தியா சம்பந்தமான ஒரு தகவலை இடம் பிடிச்சிருந்துச்சு. இந்த மேற்குலக நாடுகள் அழுத்தம் கொடுத்துட்டு இருந்துச்சுல, இது போல் ரஷ்யாவை இந்தியா பகச்சிக்கணும், நண்பனாக வச்சுக்க கூடாது, நாளை பின்ன சீன வீரர்கள் இந்தியாவுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னா அப்போ russia இந்தியாவுக்கு சப்போர்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காது, சைனா பக்கம் தான் நிற்கும்.
russia கிட்டத்தட்ட காலை சுற்றின நல்ல பாம்பு மாதிரி தான், இந்தியா ரஷ்யாவை கழட்டி விடுறது நல்லது அப்படின்னு மேற்குலக நாடுகள் எல்லாமே அட்வைஸ் கொடுக்க ஆரம்பிச்சது. ஆனால் நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு தெளிவாக தெரியும் என்ன பண்ணுறோம், இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. அதனால தான் இப்போ ஏற்பட்ட கான்ஃப்ளிக்டில் கூட நாம் அமெரிக்காவும் பகச்சிக்கல, ரஷ்யாவும் பகச்சிக்கல, கரெக்டான ராஜதந்திர நடவடிக்கைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்காக சிறந்த சான்று இதுதான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இந்தியா russia கிட்ட இருந்து அதிகப்படியாக எண்ணெயை இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த ஏற்றுமதி இறக்குமதியை russia கிட்ட யாருமே வச்சுக்க வேணாம்னு சொல்லிட்டு அமெரிக்கா தலைமையிலான மேற்குலக நாடுகள் சொல்லியும் இந்தியா அந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கு. அது இதுன்னு குற்றச்சாட்டு எழுந்துச்சு. இதுக்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் தெளிவான ஒரு பதிலை கொடுத்திருந்தாரு. இந்த 3 மாசத்துல நீங்க கணக்கெடுத்து பாருங்க, இந்தியாவை விட ஐரோப்பிய நாடுகள் தான் அதிகமாக எண்ணெயை இறக்குமதி பண்ணியிருக்க ரஷ்யால இருந்து. நீங்க தாங்க நிறைய விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்தியர்கள் நாங்கள் 1% வரைக்கும் மட்டும்தான் russia கிட்ட நாங்கள் எண்ணெய் இறக்குமதி பண்றோம். மற்றபடி பெரும்பாலும் நாங்கள் வேற வேற நாடுகளை தான் நம்பியிருக்கோம். russia பிரைமரி சோர்ஸாக எங்களோட ஆயில் சார்ந்து நாங்கள் வச்சுட்டு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இதை மேற்குலக நாடுகள் நம்ப மறுத்துச்சு, அதுதான் உண்மை. ஆனால் இப்போ for the first time White House admit பண்ணிட்டாங்க. ஆமாம், இந்தியா russia கிட்ட இருந்து 1% ஆரம்பித்து 2% அளவுக்கு மட்டும்தான் எண்ணெயை இறக்குமதி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீண்ட நாட்களாக போயிட்டு இருந்த ஒரு பஞ்சாயத்து இப்போ ஒரு வழியாக முடிவுக்கு வந்திருக்குங்க. ஸோ இந்தியா அமெரிக்காவை பகச்சிக்கலை, அமெரிக்காவும் இந்தியாவுக்கு எதிராக இதுக்கப்புறம் பெருசாக குரல் கொடுக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த எண்ணெய் வர்த்தகம் சார்ந்து russia கிட்ட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, அந்த எண்ணெய் வர்த்தகம் சார்ந்து. ஏன்னா ரூபல் எப்போ உள்ளே வந்துச்சோ, டாலர் எப்போ வெளியே போச்சோ, அப்போவே இந்தியா மேலே அமெரிக்காவுக்கு அதிருப்தி ஏற்பட்டுருந்துச்சு. அந்த அதிருப்தி பெருசாகும்னு எல்லாருமே பயந்துட்டு இருந்தோம். ஆனால் நல்ல வேளை பெருசாகலை. இப்போ ஒயிட் ஹவுஸ் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. ஐநா தலைமை அதிகாரி ஒருத்தர் கோரிக்கை சார்ந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காருங்க. ஆக்சுவலாக இது இப்போதைக்கு கோரிக்கையாக இருக்குது, இது இன்னொரு 10-15 நாளுக்குள்ளே எதிர்ப்பாக மாறலாம். ஏன்னா அப்பேற்பட்ட அறிக்கை தான் அது. இந்த லேண்ட் மைன்னு சொல்லுவோம்ல, கன்னி வெடிகள், அதாவது எதிரிகள் இந்த பக்கமாக வருவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த தரைக்கு கீழே ஃபுல்லாக கன்னி வெடிகளை புதைச்சி வச்சுருப்பாங்க. இந்த கன்னி வெடிகள் மேலே யாராவது கால் வச்சாவோ இல்லைனா அந்த குறிப்பிட்ட வாகனத்தோட வீல் மேலே ஏறினாலும் முடிஞ்சு போயிடுச்சு. அப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் ஆகிற டைமில் வெடிச்சு செதறும். அதை சுற்றி ஒரு குறிப்பிட்ட சுற்றளவில் எந்த ஒரு ஆப்ஜெக்ட் இருந்தாலும் வெடிச்சு செதறிடும். அப்பேற்பட்ட கன்னி வெடிகள் இப்போ ukraine முழுக்கவும் பல பகுதிகளை புதைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் புதைச்சது இந்த மகராசனுங்க ரஷ்யன் சோல்ஜர்ஸ் தான். ஐநா ஏற்கனவே சொல்லியிருக்கு, எந்த ஒரு வார்ஃபேர்னு வந்தாலும் அங்கே கன்னி வெடிகளை புதைக்காதீங்க. ஏன்னா நாளை பின்ன பொதுமக்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க கால் வச்சாலும் அவங்க இறக்க நேரிடும். இவங்க மட்டும் இல்லை, கூட குடும்பத்தினர் போனாங்கன்னா அவங்க மொத்தமாக எல்லாருமே இறக்க நேரிடும். இந்த எதிர்த்தரப்பினரை சமாளிக்கிறதுக்காக நீங்கள் வைக்கிற கண்ணி வெடி பொதுமக்கள் உயிரை எடுத்துரும். அதனால் அதெல்லாம் வைக்காதீங்க, எந்த வார்ஃபேர்லையும் பயன்படுத்தாதீங்க அப்படின்னு ஐநா விதியே இருக்குது. இது எல்லாம் மீறி ரஷ்யன் சோல்ஜர்ஸ் இப்போ ukraine இல் இந்த அளவு நாச வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் கண்ணி வெடிகளை புதைச்சிக்கிட்டு இருக்காங்க.
எங்கெங்கே கன்னி வெடிகள் இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி அதை களை எடுக்கிறதுக்கே பல வருஷங்கள் ஆகும். இது உண்மைங்க ஆக்சுவலாக. ஏன்னா ஸ்ரீலங்காவில் நம்ம இதை அப்படியே பார்த்தோம். அங்கே புதைக்கப்பட்டிருந்த கன்னி வெடியில் அகற்றுறதுக்கு எவ்வளோ வருஷம் ஆச்சு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். யுக்ரைன்ல இப்போ இதே நிலைமை தானா. இதை சொல்கிறது ஐநா தலைமை அதிகாரி. ஸோ ரஷ்யன் சோல்ஜர்ஸ் இதுக்கப்புறமாவது கன்னி வெடிகளை யுக்ரைனுக்குள்ளே புதைக்காமல் இருக்கணும். அப்படி புதைக்காமல் இருக்கிறது அவங்க ukraine மக்களுக்கு செய்கிற மிகப்பெரிய நன்மையான விஷயமா அது அமையும்னு அந்த அதிகாரி கேட்டுக்கிட்டு இருக்காருங்க. இந்த அதிகாரியோட இந்த கோரிக்கையில் எந்த அளவு நியாயம் இருக்குது அப்படின்றத மக்கள் நீங்களே புரிஞ்சுக்கலாம். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலங்கை இனப்படுகொலை இருக்குல்ல, அதை திரும்ப நம்ம பார்க்கவே கூடாது, வேற எந்த நாட்டிலையும் பார்க்கவே கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த தலைமுறையில் நாம் யுக்ரைனில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அங்கே யார் இதை பண்ணுறாங்கன்னு தெரியல. மேற்குலக நாடுகள் ரஷ்யாவை கை காட்டுது, ரஷ்யாவை கேட்டால் மேற்குலக நாடுகளை கை காமிச்சிக்கிட்டு இருக்கு. இதில் ukraine பொதுமக்கள் இருக்காங்களே, அவங்க தான் இடையில சிக்கி சின்னாபின்னமாயிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே பிணங்கள் இருக்கிறது உண்மைங்க, அங்கே அவ்வளோ பிணங்கள் இருக்குது. அந்த அளவுக்கு பாலியல் வன்கொடுமைன்ற விஷயமும் சிறுமிகள் சார்ந்து அங்கே மூர்க்கத்தனமாக நடத்தப்பட்டிருக்கு. இவ்வளோ விஷயங்கள் நடந்தும் கூட யார் இதெல்லாம் பண்ணான்னு இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ரெண்டு பக்கமும் பரஸ்பர குற்றச்சாட்டு மட்டுமே இருக்கிறதுனால சாமானியனால தெளிவான முடிவுக்கு வர முடியல. இவங்க தான் பண்ணியிருப்பான்னு நிலைப்பாட்டுக்கு வரவே முடியல. இந்த இலங்கை இனப்படுகொலையாச்சும் நம்மளுக்கு தெரிஞ்சது யார் இந்த மோசமான வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு. ஆனால் யுக்ரைனுக்குள்ள பார்த்தீங்களா, யார் தான் நிலைப்பாடுக்கு வரவே முடியல. பரஸ்பர குற்றச்சாட்டுன்னு ஒன்று இருந்தாலே அங்கே இதுதாங்க பிரச்சனை. எவன் குற்றவாளின்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படியே கண்டுபிடிக்கப்பட்டதாக இருந்தாலும் அவன் செத்ததுக்கு அப்புறம் தான் அந்த குறிப்பிட்ட வழக்கில் தீர்ப்பே வர போல இருக்கு. அப்பேற்பட்ட நிலைமை தான் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. இந்த இலங்கை இனப்படுகொலையோட வெர்ஷன் 2.0 யுக்ரைனில் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது மறுக்க முடியாத உண்மை. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த bucha பகுதி இனப்படுகொலை சார்ந்த குற்றச்சாட்டு இருக்குல்லங்க, இது சம்பந்தமா சுயாதீனமான ஒரு குழு விசாரணை தேவை. ஆக்சுவலாக நெபன்சியா அந்த குறிப்பிட்ட பிரஸ் மீட் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாப்புல, சுயாதீனமான விசாரணையா? யாரு அந்த சுயாதீனமான விசாரணை குழு? மேற்குலக நாடுகள் தரப்புல தானே வருவீங்க, நீங்கள் தானே விசாரணை பண்ணுவீங்க, நீங்கள் விசாரணை பண்ணிட்டு ரஷ்யாவுக்கு எதிராக தானே ரிப்போர்ட் எழுத போறீங்க அப்படின்னு சொன்னாருங்க. ஆக்சுவலாக இது உண்மைதான். ஒரு நாட்டுக்கு எதிராக எதிரி நாட்டு தரப்புலேருந்து ஒரு குழு போச்சுன்னா இது கண்டிப்பாக நடக்க தான் செய்யும். அதுக்கு பதிலாக கூட்டுக்குழுன்னு சொல்லுவாங்க. குற்றம் சாற்ற நாட்டு தரப்புலேருந்து அதிகாரிகள் உள்ளே இருப்பாங்க, குற்றச்சாட்டை ஏந்திருக்க நாடு இருக்குல்லங்க அது தரப்புலேருந்து அதிகாரிகள் உள்ளே இருப்பாங்க. இதுதான் கூட்டுக்குழுன்னு சொல்லுவோம். இப்பேற்பட்ட கூட்டுக்குழு விசாரணை யுக்ரைனுக்குள்ள நடந்தால் மட்டும்தான் போர்க்குற்றம் சம்பந்தமான எல்லா விதமான ஆதாரங்களையும் கரெக்டாக திரட்ட முடியும், பேலன்ஸ்டாக இருக்கும். அதுதான் சுயாதீனமான உண்மையான விசாரணை, சுதந்திரமான விசாரணையும் கூட. அப்பேற்பட்ட விசாரணை நடந்தால் வரவேற்கலாம். அதை விட்டுட்டு ஒரு நாட்டை பிளேம் பண்ணணும் அப்படின்றதுக்காக இன்னொரு நாட்டை சேர்ந்த அதோட எதிரி நாட்டை சேர்ந்த அதிகாரிகளே வந்தாங்கன்னா அது சுயாதீனமான விசாரணை கிடையாது, பக்க சார்பான விசாரணையை மட்டும்தான் பார்க்கப்படும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒரு பக்கம் அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியிலேயே முடிவடைஞ்சிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி putin ஐ எந்த அளவு வெறுப்பேற்ற முடியுமோ அந்த அளவு வெறுப்பேற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்தாதான் ஐக்கிய நாடுகள் சபைக்குள்ளேயும் ரஷ்யாவுக்கு எதிராக எல்லா நாடுகளும் திரண்டு நிற்கிது. பொருளாதார தடைகள் ஒன்று மேலே ஒன்றா போடப்பட்டு இருக்கு russia மேலே.
இவ்வளோ விஷயங்கள் ஒன்றா நடந்துக்கிட்டு இருக்குல்ல, இது எல்லாத்தையும் நீங்கள் கலெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ukraine மேலே russia இன்னொரு மிகப்பெரிய தாக்குதலை முன்னெடுக்கும். இதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது அப்படின்ற நிலைப்பாடில் தான் வந்து முடியுதுங்க. சமீபத்திய தகவல்களும் இதுதான் உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்கு. அதுவும் ukraine கவர்மெண்ட் முதல்ல ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தாங்களே, கிழக்கு ukraine இல் ரஷ்யாவோட பிரதான தாக்குதல் இருக்கலாம், மூர்க்கத்தனமான தாக்குதலாக அமையலாம்னு சொல்லிட்டு. அந்த தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்கிறதா நான் நம்புறேன். ஏன்னா இப்போ நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே அந்த ஒரு புள்ளியில தான் வந்து நிற்குது. ஏன்னா தாக்குதல் வீரியமானா மட்டும்தான் குறிப்பிட்ட பகுதிகளை ரஷ்யாவால் ஈஸியாக கேப்சர் பண்ண முடியும், ரொம்ப குறுகிய காலத்துக்குள்ளேயே கேப்சர் பண்ண முடியும், இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்டில் வெற்றியும் பெற முடியும். அதுக்காக உன்னோட தாக்குதலை கண்டிப்பாக தீவிரமாக்குவாங்க. அப்பேற்பட்ட தீவிரமாகும் பகுதிகளாக இந்த ukraine கிழக்கு பகுதிகள் இருக்கலாம். இது எல்லாத்தையும் கடந்து அல்டிமேட்டாக நீங்கள் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, russia ஒருவேளை மனம் மாறி இந்த தாக்குதலை நடத்தாமே போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த அமெரிக்கா தலைமையில் மேற்குலக நாடுகள்லாம் சேர்ந்து மிகப்பெரிய பொருளாதார தடைகளை ரஷ்யாவுக்கு எதிராக கொண்டு வராங்களே, அந்த நேரத்தில் கண்டிப்பாக russia முடிவெடுக்கும், நாம் இப்படியே இருந்தால் வேலைக்காவது பெருசாக எதனா பண்ணலான்னு சொல்லிட்டு. அந்த பெருசாக பண்ணலான்னு அவங்க நினச்சது ஒரு வேளை பெரிய தாக்குதலாக கூட இருக்கலாம். ஏன்னா அச்சுறுத்தல் எந்த அளவு அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு தங்கள் நாட்டின் மீது போடப்பட்டிருக்க பொருளாதார தடைகள் விலக்கி கொள்ளப்படலாம் அப்படின்ற வடகொரியாவோட கான்செப்ட் இருக்குல்ல, அந்த நாட்டோட அதிபர் கிம் ஜாங் உன் இதையே நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் ஏவுகணை சோதனையாக பண்ணிக்கிட்டு இருக்கார்ல, இதே மாதிரி putin உம் நினச்சிட்டாருன்னா தலைவலிங்க. அவங்களோட தாக்குதல் வீரியமாச்சுன்னா என்ன நடக்கும்ன்றது உலகம் அறிஞ்ச விஷயம். ஏன்னா உலகத்திலேயே தலை சிறந்த இராணுவ பலம் கட்டமைப்பில் பெருசாக இருக்கிற நாடுகளுக்கான பட்டியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பிரதான இடத்துல இருக்கிறது russia. அணு ஆயுத கையிருப்பு உலகத்தில் எந்த நாடுகிட்ட அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? அமெரிக்காவா? சேச்சே, russia கிட்ட தான். அந்த அளவு அணு ஆயுதங்களை செஞ்சு குவிச்சு வச்சிருக்கு russia. இப்போ வரைக்கும் அமெரிக்கா டைரக்டாக வார்ஃபீல்டில் களமிறங்காமல் இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். ukraine யாரை பேச்சு கேட்டு இவ்வளோ வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு, இப்போ சிக்கி சின்ன பின்னம் ஆகிட்டு இருக்குன்ற விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனால் உதவுறதுக்கு யாருமே டைரெக்டாக வார்ஃபீல்டுக்கு வரலையே. அமெரிக்கா வரல, ஐரோப்பிய நாடுகள் வரல, நேட்டோ கூட வரல. ukraine தனியாக சமாளிச்சுக்கிட்டு இருக்க அந்த மலையை, ரஷ்யான்ற அந்த மலையை. ஸோ இந்த நேரத்தில் புதிய அறிவிப்புகள் ஏதாவது பொருளாதார தடைகள் சார்ந்து ரஷ்யாவுக்கு எதிராக வருது அப்படின்னா russia எடுக்கிற அடுத்த கட்ட முடிவு பேராபத்தை விளைவிக்கக்கூடியதா, பேரழிவை விளைவிக்கக்கூடியதா கண்டிப்பாக இருக்குன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த கான்ஃப்ளிக்டை வளர்த்துக்கிட்டே போகாமல் அமைதி பேச்சுவார்த்தை மூலமாக முடிவு கொண்டு வரதுக்கு என்ன ஆயத்த பணிகள் இருக்கோ அதை செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்படி அமைதியை எஸ்கலேட் பண்ணுறதுக்கான வேலையை மட்டும் பார்த்தா நல்லாயிருக்கும் உலக தலைவர்கள். அதை விட்டுட்டு பிரச்சனையை எஸ்கலேட் பண்ணுற வேலையை அவன் பார்த்துட்டு இருந்தானா வேலைக்கு ஆகாதுங்க. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.